He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவில் ஒரு புதுமையான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. புதுமைன்னு சொல்கிறத விட அந்த விஷயத்தை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ காபாவில் மூணாவது டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா ரொம்ப பரிதாபமான நிலையில் இருக்கிறாங்க. மழை வந்தால் மட்டும்தான் இந்திய அணி தோல்வியிலிருந்து தப்பிக்கும் அப்படிங்கிற நிலை தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 445 ரன்களை குவிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து ஆடின இந்தியாவுக்கு 45 ரன்னுக்கே 4 விக்கெட் போயிருச்சு. KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா இவங்களுடைய ஓரளவு பொறுப்பான ஆட்டத்தால் இப்போ நிலைமைக்கு 167 ரன்னுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து இருக்கிறாங்க. மழை வந்து குறுக்கிட்டு போட்டியை நிப்பாட்டி வச்சிருக்குது. இந்தியாவுக்கு ஒரே ஆறுதல் இந்த மழை தான். இந்த காபா டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு இன்னிங்ஸ் தோல்வியை நோக்கி தான் இந்தியா போய்கிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியாவுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த இன்னிங்ஸில் இந்தியாவை 200க்குள்ளே ஆல் அவுட் ஆக்கிட்டு ஃபாலோ ஆன் கொடுத்து அடுத்த 10 விக்கெட்டை இன்னும் 1.5 நாளுக்குள்ளே எடுத்து ஒரு இன்னிங்ஸ் வெற்றியை பெறணும் அப்படிங்கிறது தான் ஆஸ்திரேலியாவுடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் மழை ஒன்று தான் அவங்களுக்கு வந்து தடுதலாக இருக்குது. இல்லாட்டா அவங்க நினச்சதை நாலாவது நாள்லேயே ஈஸியாக முடிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்தியாவுடைய பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ பூவராக இருக்குங்க. அவங்களாம் ரொம்ப கவலையாக இருக்குது இந்தியாவுடைய பேட்டிங் லைன் அப்போ பார்த்தோம்னு சொன்னால். ஏன்னா ஏற்கனவே டெஸ்ட் பிளேயரான அஜிங்கிய ரெஹானா, புஜாரா மாதிரியான டெஸ்ட் பிளேயர்களையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு புதுசாக ஆடக்கூடிய இந்த T20 ஆடக்கூடிய பிளேயர்கள்லாம் கொண்டு வந்து ஆட வச்சாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் மட்டும்தான் கிளிக் ஆச்சு. அடுத்தடுத்து ரெண்டாவது டெஸ்ட்டில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை பெற்றாங்க. மூணாவது டெஸ்ட்டில் தோல்வியோட விளிம்பில் நிற்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இந்திய அணியுடைய பேட்டிங் இருக்குது. இப்போ இந்த புதுமையான விஷயம் நான் பேச வந்தேன்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்தியாவுடைய நம்பிக்கை நட்சத்திரம், இந்தியாவுடைய எதிர்காலம் அப்படின்னு நம்பப்படுற சுப்மான் கில் வந்து செனா நாடுகளில், அதாவது England, Australia, South Africa, New Zealand, இதைத்தான் செனா நாடுகள் தான். இந்த 4 நாடுகளில் சுப்மான் கில்லோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப பூவராக இருக்குங்க. அந்த பூவர் பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த டெஸ்ட்லையும் தொடருது. இது வரைக்கும் 19 இன்னிங்ஸ் ஆடி, செனா நாடுகளில் 19 இன்னிங்ஸ் ஆடி அவருடைய ஆவரேஜ்னு சொல்லி பார்த்தா 26.72 தான் ஆவரேஜ் இருக்குது. 30க்கும் கீழான ரொம்ப ஒஸ்டான ஆவரேஜ் இருக்குது. யாருக்கு? சுப்மான் கில்லுக்கு. அதே போல தான் ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா 47 இன்னிங்ஸ் ஆடியிருக்காப்புல செனா நாடுகளில். அவருடைய ஆவரேஜ்னு பார்த்தா 29.20, அதுவும் 30 கீழே தான். அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. ரோஹித் சர்மாவெலாம் என்னை கேட்டால் இந்த சீரீஸோட வந்து ஓய்வு அறிவிச்சிடறதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 45 ரன்னுக்கு 4 விக்கெட் போயிருக்கும் போது KL ராகுலும் ரோஹித் சர்மா 2 பேரும் உள்ளே நின்றாங்க. இந்திய ரசிகர்கள்லாம் ரொம்ப நம்புனாங்க. ரோஹித் சர்மா ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடி, மிகப்பெரிய இல்லை ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடி இந்திய அணியை காப்பாற்றுவாப்புல அப்படின்னு சொல்லி நம்புனாங்க. ஏன்னா ரெண்டாவது டெஸ்ட்லையும் 2 இன்னிங்ஸ்லையும் ஒன்றுமே ஆடலை. இந்த டெஸ்ட்டில் நம்புனாங்க. ஆனால் வழக்கம் போல் 10 ரன்னுக்கே விக்கெட்டை கொடுத்துட்டு வெளியேறி போயிட்டாப்புல. இந்திய ரசிகர்கள்லாம் ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. ரோஹித் சர்மாவும் இது வரைக்கும் செனா நாடுகளில் 47 இன்னிங்ஸில் ஆடி 29.20 ஆவரேஜ் தான் இருக்குது. அதுவும் 30க்கு கீழே. இப்போ இந்த சுப்மான் கில், இந்த ரோஹித் சர்மா, இந்த 2 பேரோட ஆவரேஜை செனா நாடுகளில் எடுத்த ஆவரேஜை ஒரு பிளேயரோட நான் கம்பேர் பண்ண போகிறேன். அதுதான் இங்கே ஆச்சரியமான விஷயமா இருக்கும். யார் அது அப்படின்னு பார்த்தா 2018 வரைக்கும் இந்திய அணியில் ஆடிய புவனேஸ்வர் குமார், வேகப்பந்து வீச்சாளர் புவனேஸ்வர் குமார். அவருடைய பேட்டிங் ஆவரேஜ் எப்படின்னு கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கிட்டத்தட்ட 16 இன்னிங்ஸ் ஆடி, செனா நாடுகளில் 16 இன்னிங்ஸ் ஆடி ஆவரேஜ் வந்து 31.27, 30க்கு மேலே ஆவரேஜ் வச்சிருக்காப்புல 16 இன்னிங்ஸ்லேயும் ஒரு வேகப்பந்து வீச்சாளர். இவரோட கம்பேர் பண்ணும்போது இந்திய அணியுடைய கேப்டன், இந்திய அணியுடைய ஃபியூச்சர், எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் சுப்மான் கில், இவங்க 2 பேரும் 30க்கு கீழே ஆவரேஜ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவர் ஆடின இன்னிங்ஸே ஆடி. இது எவ்வளவு பெரிய கேவலம் பார்த்தீங்களா? ஒரு வேகப்பந்து வீச்சாளர் வச்சிருக்கிற ஒரு ஆவரேஜை விட ஒரு மிகப்பெரிய கேப்டன், ஒரு இந்திய அணியுடைய கேப்டன், ஒரு இந்திய அணியுடைய நங்கூர நட்சத்திர பேட்ஸ்மேன், இவங்க 2 பேரும் ஆவரேஜ் கீழே வச்சிருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான விஷயங்கிறத விட எவ்வளவு பெரிய கவலைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இவங்களுடைய தரம், இவங்களுடைய ஸ்டாண்டர்ட் செனா நாடுகள் இவ்வளவுதான், இப்படி தான் இருக்கு. ஒரு வேகப்பந்து வீச்சாளர்கிட்ட இருக்கிற ஒரு தரம் கூட இல்லை. இது உண்மையாகவே இந்திய அணி cricket, இந்திய cricket டுக்கு ரொம்ப கவலையளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்தியா இந்த டெஸ்ட்டை ட்ராப் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்திய ரசிகர்களுடைய விருப்பமாக இருக்குது. அதுக்கு வருண பகவான் ஹெல்ப் பண்ணணும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.